நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இப்போ நம்ம பார்க்குற மூலிகை பேர் தான் நஞ்சறுப்பான். இப்போ அந்த நஞ்சறுப்பான் மூலிகை எதற்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம உடலில் பூச்சிக்கடி, விஷக்கடி அல்லது தோல் தடிமனாக இருக்கிறது, ஏதாவது பூச்சிகள் தீண்டி அந்த இடத்துல வந்து சொறி மாதிரி கிளம்பு இருக்கிறது, அரிப்பு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது மிகவும் மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகைங்க. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இதனுடைய இலைகள் ஒரு 5 இலைகளை பறிச்சுக்கோங்க. அந்த 5 இலைகளோட குப்பைமேனி இலைகள் ஒரு கைப்பிடி பறிச்சுக்கோங்க. அதோட கூட மஞ்சள் ஒரு 1/2 கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு மூணையும் அம்மியில் வச்சு நல்லா அரைங்க. அரைச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் கடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை மாலை நேரத்தில், அதாவது இதை மேலே தேய்ச்சி விடுங்க. இது கீழே விழாமல் இருக்கணும்னா இதோட கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தி அரைங்க. அரைச்சி இதை மேலே அப்ளை பண்ணிட்டு வாங்க. அப்படி அப்ளை பண்ணிட்டு வரும்போது 7 நாட்களில் உங்களுக்கு அந்த கடி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இது வேறு அறுத்துருங்க. இதனுடைய இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு இலைகளை எடுத்து வெயிலில் காய வைங்க. காய வச்சு எடுத்து அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உரல்ல போட்டு இடித்து பவுடர் ஆக்குங்க. பவுடர் ஆக்கப்பட்டதை ஒரு 7 நாள் அளவுக்கு மினிமம் பார்க்குறோம், ஒரு 3 சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. இது காலையில் பல் துலக்கிட்டு வெறும் வயிற்றுல எடுக்கணும். இதை நம்ம குடிக்கும்போது நமக்கு வாமிட் சென்சேஷன் இருக்குங்க. அந்த வாமிட் சென்சேஷனை நிறுத்துறதுக்காக நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு வாயில் போட்டு சப்பி அந்த வாமிட் வராதபடிக்கு நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 7 நாட்களில் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய மொத்த விஷத்தன்மை கொண்ட விஷங்களை, அது என்ன கடிச்சிருந்த விஷமாக இருந்தாலும் சரி, அதாவது சிறிய ஜந்துக்கள் கடிச்சிருந்த எந்த விஷமாக இருந்தாலும் முற்றிலுமாக வேறு அறுத்துரும் அப்படிங்கிறத கூட பார்க்குறோம். இதை எடுத்து நிறைய நபர்கள் பயன்பெற்றிருக்காங்க. இது எளிமையாக எல்லா கிராமப்புறங்களிலும் கிடைக்கக்கூடிய, நீங்கள் அன்றாட பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை தாங்க. இதை நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் அநேகர் பயன்படும்படியாக ஷேர் பண்ணுங்க. நல்லதை பகிர்ந்து நலமுடன் வாழ்வோம்.